அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் மறந்துடாதீங்க. இந்த சின்ன ஊழியத்தை நீங்கள் செய்யுங்க. ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேகரை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது: உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே கூட சொன்ன மணி நேரம் இதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இங்க இயேசு கிறிஸ்து கலிலேயாவிலே கானாவூருக்கு மறுபடியுமாக வருகிறார். வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே இயேசுவினிடத்தில் ராஜாவின் புத்திரரில் ஒரு மனிதன், ராஜ்ய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் போய், ஆண்டவரே, என் மண் என் மகன் வியாதியா இருக்கிறான், மரணத்திற்கு ஏதுவாக இருக்கிறான், நீங்க எங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரிடத்துல கேட்கிறான். ஏன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து கானாவூரிலே கல்யாண வீட்டிலே அற்புதத்தை செய்தார். இயேசு அற்புதத்தின் தேவன் என்று சொல்லி அவன் அறிந்திருந்தபடினால எப்படி ஆண்டவர் அந்த கல்யாண வீட்டில் திருமண வீட்டை ஆசீர்வதித்தார். வெறும் தண்ணியை ஊத்தின போது அது நல்ல சுவையான திராட்சை ரசமா மாறி இருந்தது. அப்போ இயேசுவை பற்றி அவன் கேள்விப்பட்டதுனால அவனுடைய மகன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவா இருக்கிறான். அங்கே போய் கேட்கும்போது இயேசு சொல்றாரு, நீ போ, உன் பையன் பிழைத்திருக்கிறான், உன் பையனுடைய மகனுடைய வியாதி நீங்கினதுன்னு சொல்றான். உடனே அவன் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து அவன் தன்னுடைய வீட்டிற்கு போகிறான். அங்க போகும்போது இயேசு எந்த நேரத்தில் அவனுக்கு அந்த வார்த்தையை சொன்னாரோ அதே நேரம் அவங்க பையன் சுகம் அடைந்தான் என்று சொல்லி கேள்விப்பட்ட போது அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் இயேசுவை விசுவாசித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் இயேசு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து உங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்களை மாற்றுவதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கணும். இந்த வசனங்களெல்லாம் விசுவாசிக்கணும். ஆண்டவரால் செய்ய முடியாத அற்புதமான காரியம், அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி உங்க இருதயத்துல நீங்க விசுவாசித்து தேவ சமூகத்துல போய் விசுவாசத்தோடு கூட ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த குடும்பத்திற்கு அற்புதத்தை செய்தவர் இன்றைக்கு உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை செய்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகினால ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் விசுவாசித்தார்கள். அற்புதத்தை பார்த்து அவனுடைய மகனுக்கு நீர் சுகத்தை கொடுத்தீர் என்று சொல்லி பார்க்கிறோமே. பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிறவர்களை ஆண்டவர் தொடுவீராக, சுகப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.